ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட்டாக ஃபுட் வ்லாக் பண்ண போகிறோம். அது எங்கே இருக்கிற ஷாப்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் ஒன் இருக்கிற ஷாப் தான். அது நீட்டாக வந்து taste வைஸ் வந்து ரொம்ப நீட்டாக பண்ணி தராங்கன்னு சொல்லியிருக்காங்க. நானும் ஏற்கனவே டேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை உங்களுக்கு ரிவ்யூ பண்ணலாம் தான் இன்னைக்கு வந்திருக்கோம். வாங்க, உள்ள என்ன இருக்குன்னு நான் பார்த்து சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு ரிவ்யூ பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம்.
சார் சங்கர் அவரு நம்ம ரெகுலர் கஸ்டமர். உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு நம்ம ரிவ்யூ.
ஆ நான் ரெகுலரா இங்க தான் ஒன் டே தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். செம்மையா இருக்கும். மொஜிட்டோவும் நல்லா இருக்கும். இப்போ இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க அதிகமா. என் ஃப்ரெண்டு ஜமால் கூட தான் வந்திருக்கேன் இன்னைக்கு. இந்த ஜமால்.
ரெகுலரா சாப்பிடுறது தான், நல்லா இருக்கும் இங்க. நம்பி சாப்பிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே வீடியோ சொல்லியிருந்த மாதிரி இங்கே இந்த கடையில் இருக்க எல்லா ஸ்பெஷல் ஐட்டம் நமக்கு வந்துருச்சு. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே சிக்கன் ரைஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஷவர்மா ரோல் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பார்பிக் இருக்குது. அடுத்து கிரில் சிக்கன் இருக்கு. இதுக்கெல்லாம் அருமையாக ஃபினிஷிங் லைனுக்கு ஒரு மின்ட் லெமனும் மில்க் ஷேக்கும் இருக்கு. இதை நம்மலாம் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன ஆரம்பிக்கிறோம்னா சிக்கன் ரைஸ் வந்து ஆரம்பிப்போம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சூப்பர் நல்லா இருக்கு. ரொம்ப அதிகம் காரம் இல்லாமல் எந்த ஒரு எசன்ஸும் அதிகமாக சேர்க்காம நல்ல ஒரு ஃப்ளேவர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டீப் ஃப்ரையும் பண்ணல, நல்லா இருக்கு. அந்த குக்கிங் ஸ்ட்ரென்த் நல்லா இருக்கு. ஆயில் ரொம்ப அதிகம் இல்லாமல் நல்லா நீட்டான இதில் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷவர்மா ரோல் நல்லா இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஷவர்மா ரோல்ல அந்த உள்ள இருக்க சிக்கன்லாம் பாருங்க, நல்ல மைனஸோட நல்ல வந்து ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கு பாருங்க. ரொம்ப ட்ரையா இல்லாம சூப்பரா இருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மைனஸும் சிக்கனும் கொஞ்சம் கூட அந்த தனித்தனியாக இல்லாம ரெண்டுமே ஒன்றா மிங்கிள் ஆகி அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா மைனஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. சாப்பிடும்போது டெம்ட் ஆகும் உங்களுக்கு. கண்டிப்பாக வந்து நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க நான் எப்போ இருக்கு அப்படின்னு. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரில் சிக்கன் ட்ரை பண்ணுறோம். இந்த கிரில் சிக்கன் பார்த்தீங்கன்னா இந்த மயோனைஸ் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் மின்ட் சட்னி ப்ளஸ் வந்து சேலட், பீட்ரூட் சேலட் கொடுக்குறாங்க. இதை நம்ம எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த மயோனைஸ் அதாவது ரொம்ப ராயலாக வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மைனஸோட டிப் பண்ணி சாப்பிடும்போது நல்லா இருக்கு. நம்ம வந்து மைனஸ் இல்லாமல் சாப்பிட்டு பார்ப்போம். ம் கரெக்டான ஒரு டேஸ்ட் தான் இருக்கு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட மயோனைஸை வந்து நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் வந்து உங்க உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து மின்ட் சட்னி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து மின்ட் சட்னி நல்லா சொல்லியிருக்காங்க, ட்ரை பண்ணி பார்ப்போம். ம் ஓகே, ஓகே மேம், நல்லா வந்து நீட்டாக குக் பண்ணிருக்காங்க. ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணாம நீட்டாக அந்த கன்சிஸ்டன்சி வந்து அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு, நீட்டாக இருக்கு. சேலட் பாருங்க, அருமையா. ம் எல்லாமே ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கு. அடுத்த நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம்னா பார்பிக் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பார்பிக். இது வந்து பார்த்தீங்கன்னா சுட்ட கறி அப்படிங்குவாங்கல்ல, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நம்ம அந்த ஒரு சின்ன வயசுல கறியெல்லாம் சுட்டு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டைலில் கொடுக்கக்கூடிய கறி இது. பரவாயில்ல, மீட்லாம் ரொம்ப நல்லா ரொம்ப கன்சிஸ்டன்சி ரொம்ப அருமையாக குக் பண்ணியிருக்காங்க பாருங்க. அருமையான குக்கிங் எல்லாமே ரொம்ப ஹார்டாகவும் இல்லை, ரொம்ப சாஃப்டாக இருக்கு. உள்ள குக்கிங் நல்லா இருக்கு. ம் கிரில்லை விட பார்பிக் டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு, நல்லா இருக்கு. அதனால சுட்ட கறிங்கிற மாதிரி அதனால ஒரு டேஸ்ட் அதிகமாக இருக்கான்னு தெரியல. ஆனால் கிரில்லை விட பார்பிக் நல்லா இருக்கு. அதை விட இந்த மைனஸோட டிப் பண்ணி சாப்பிடவும் இன்னும் அதிகமாக இருக்கு. இந்த மைனஸ் போடுற தம்பி பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்காப்புல. தம்பி உங்களை காட்டுறேன், நல்லா அருமையாக பண்ணாப்புல. ம் நல்லா இருக்கு. சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆயிருக்குங்க. பாருங்க, சும்மா கையில் இது பண்ணும்போதே வருது பாருங்க. சிக்கன் நல்லா நல்லா குக் பண்ணிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனல் டச்சுக்கு வந்துட்டோம். ஃபைனல் டச்சில் பார்த்தீங்கன்னா அருமையா மின்ட் லெமன் மில்க் ஷேக் ரெண்டுமே இருக்கு. நம்ம ரெண்டுமே டேஸ்ட் பண்ணுவோம். ஆனால் இது ரொம்ப ஹெல்த்தியானது. ஏன்னு கேட்டீங்கன்னா மின்ட் ப்ளஸ் லெமன் ரெண்டுமே இருக்கு. இது மில்க் ஷேக் வந்து நல்லா நீட்டாக சூப்பராக குடிக்க யூஸ் பண்ணலாம். ஆனால் இது ஹெல்த் நல்லா இருக்கும். நீங்கள் அதிகமாக இதே ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நல்லா மேலே நல்லா பார்த்தீங்கன்னா ஃப்ளேவர்லாம் போட்டுருக்காங்க. நல்லா மேலே ஃப்ளேவர் ஐஸ்கிரீம்லாம் போட்டு நல்லா இருக்கு. ஓகே, நல்லா பின்ன டெக்கரேஷன்லாம் அருமையாக பண்ணிருக்காங்க பாருங்க. ஓகே, அடுத்த மின்ட் லெமன் ட்ரை பண்ணுவோம். மின்ட் லெமன் பாருங்க, மேலே ஃபுல்லாக மின்ட்டாவே இருக்கும்.
இதுல வந்து வாட்டர் பதிலா சோடா சோடா மிக்ஸ் பண்ணிருக்காங்க. அந்த taste வந்து உங்களுக்கு தனியாக தெரியுது. மின்ட் லெமன் ப்ளஸ் மிக்சிங்க்கு வந்து சோடா ட்ரை யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாம் சாப்பிட்ட வரைக்கும் எல்லாமே taste wise பயங்கரமா இருக்கு. கண்டிப்பா வந்து நீங்க ஷாப் வந்து விசிட் பண்ணுங்க, கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. எல்லாமே நல்லா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் மொஜிட்டோவும் கிடைக்குது. அது இல்லாமல் ஷவர்மா, கிரில்லு, பார்பிக்யூ, சாண்ட்விச் எல்லாமே கிடைக்குது. நீங்க கண்டிப்பா வந்து நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க. நம்ம ஷாப் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா number one tollgate Amman pharmacy இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஷாப் லொக்கேட்டா இருக்கு. கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா இந்த ஷாப்போட டேஸ்ட்டுக்கு நீங்க ரிப்பீட்டடா வந்துட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ஷாப் தான் அது. கண்டிப்பா வாங்க, வந்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மறந்துடாதீங்க. இது மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்காக நான் வெயிட் பண்ணி வச்சிருக்கேன் போடுறதுக்கு. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எல்லாமே வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இங்க வந்து பாத்தீங்கன்னா டேஸ்ட்ல காம்ப்ரமைஸே பண்ண தேவை கிடையாது. அப்படியே அப்படி ஒரு ஷாப் தான் அது. கண்டிப்பா வந்து நீங்க ஷாப்பை வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, இந்த ஷாப்ல வந்து நம்ம தம்பி ஒருத்தர் இருக்காப்புல, அவர் வந்து மயோனிஸ் மேக் பண்றதுல செம்ம டேலண்டான பர்சன். அவரை நான் சொல்ற காட்டுறேன் பாருங்க. தம்பி வாங்க வாங்க, உங்க பேர் சொல்லுங்க தம்பி.
என் நேம் ரித்தீஷ்ண்ணா.
நிதிஷுங்களா?
ரித்தீஷ்.
என்ன பண்றீங்க?
நான் பிஏ ஏரோநாட்டிக்கல் தேர்ட் இயர் படிக்கிறேன், படிச்சுட்டு.
ஓ, படிச்சுட்டே அங்க பார்ட் டைம் ஒர்க் பண்றீங்களா?
ஆமாம்.
Okay okay. தம்பியை பாத்தீங்கன்னா நல்லா பாடக்கூடிய விஷயம் தான். படிச்சுட்டே வந்து வீட்டுக்கு கஷ்டம் கொடுக்காம தம்பியோட சொந்த உழைப்புல படிச்சுட்டு இருக்காப்புல. கண்டிப்பா பாராட்டக்கூடிய விஷயம் தான். தம்பியோட மைனஸ், இவரோட அந்த மேக்கிங் மைனஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவரை தான் சொன்னேன் நானு. பரவாயில்ல, ஒரு டேலண்ட் கையிலே வச்சிருக்காப்புல, அது இல்லாம படிச்சுட்டு இருக்காரு. பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.